இப்போ யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 14ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர் என்ன இருக்குது அப்படின்னா, 3 கடற்படை போர்க்கப்பல்கள் நாட்டிற்கு அர்ப்பணிப்பு. INS Surat, INS Nilgiri, INS Vazir அப்படிங்கிறது. ஓகே, மும்பை கடற்படை துறைமுகத்திலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி புதன்கிழமை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நாளைக்கு அந்த போர்க்கப்பல்களை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நவி மும்பையில் உள்ள கார்கரில் புதிய இஸ்கான் கோவிலையும் திறந்து வைக்கிறார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து நாக் மார்க் 2 ஏவுகணை சோதனை வெற்றி. சரிங்களா? இது ராணுவ பயன்பாட்டிற்காக தயாரிக்கப்பட்டது. யார் உருவாக்கணும் அப்படின்னா டிஆர்டிஓ உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய புதிய பாதிப்பு பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை சோதனை வெற்றி. இது எங்க வந்து சோதனை மேற்கொண்டாங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பொக்ரான்ல தான் இது சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சரிங்களா? டிஆர்டிஓ எப்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது அப்படின்னா, எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1958 வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற 10 மொழிபெயர்ப்பாளர்களுக்கு வீடு ஒதுக்கீடு ஆணை வழங்கினார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட 97வது பிறந்த நாளையொட்டி தமிழக அரசால் வெளியிடப்பட்ட அரசாணையில, அதாவது 3 ஜூன் 2021 வெளியிடப்பட்ட அரசாணை, இதுல கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இதுல 40 லட்சத்திற்கான கனவு இல்லம் வந்து வழங்குறதுக்கான ஒரு திட்டம். சரிங்களா? தமிழகத்தில் சிறந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கி விருது பெற்றவங்களுக்கு தான் இந்த 40 லட்சத்திற்கான வீடு வழங்கும் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஓகேங்களா? அடுத்து கால்நடை மற்றும் விலங்கினங்களுக்கான அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையம் எங்க அமைக்கிறாங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவாசல்ல முதல்வர் மு.க. ஸ்டாலின் திங்கட்கிழமை வந்து திறந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான ஒதுக்கீடு தொகை எவ்வளவு அப்படின்னா 564 கோடி ரூபாயும் 1102.25 ஏக்கர்லையும் இது இடம்பெறப்போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர். கால்நடை மற்றும் விலங்கினங்கள் ஆராய்ச்சிகளுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையம் சேலத்தில் அமையப்போகுது. எண்ணும் எழுத்தும் திட்டம், இது எப்போ உருவாக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லி தெரியும். 2022 ஜூலை 13ஆம் தேதி வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது, கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக. சரிங்களா? இது யாருக்காக அப்படின்னா குழந்தைகளுக்கான 5 முதல் 8 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு எண்ணையும் எழுத்தையும் அறிந்து கொள்ள தமிழக அரசால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் எண்ணும் எழுத்தும் திட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். அம்பேத்கரின் 10 நூல்களை வெளியிட்ட முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக வளர்ச்சித்துறை மற்றும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நிறுவனமும் சேர்ந்து வெளியிடப்பட்டது. சரிங்களா? இதுல அந்த துறை அமைச்சர், அதாவது தமிழக வளர்ச்சித்துறை அமைச்சர் மு. சுவாமிநாதன், தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம், துறை செயலாளர் வே. ராஜாமணி ஆகியோரெல்லாம் இதுல பங்கேற்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதுல அந்த 10 நூல்கள் என்ன அப்படிங்கிறது நான் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? புதிய குற்றவியல் சட்டங்களை ஆராய்வதற்காக ஒருவர் தலைமையில் கொண்ட புதிய குற்றவியல் சட்டங்களை ஆராய்வதற்காக ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு வந்து அமைத்தது தமிழக அரசு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது 15 நாட்கள் வந்து மக்கள்கிட்ட குறை கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. www.omc.crl.laws2024tn.government.in அப்படிங்கிற வெப்சைட்ல வந்து நம்ம 15 நாட்கள் வந்து நம்மளோட கருத்தை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர் வந்து ரெகுலராக போட்டுட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Thank you.